அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த காணொளி புத்திர தோஷம், குழந்தைகள் தோஷம், அதை பற்றிய காணொளி தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கான பொருத்தம் பார்க்கும்போதே இந்த புத்திர தோஷத்தையும் சரியாக கணக்கிட்டு பார்க்கணும். ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்திலையும் நல்லா ஆராய்ஞ்சி 2ஆம் இடம், 3ஆம் இடம், 7ஆம் இடம், 12ஆம் இடம் மட்டும் பத்தாது, 5ஆம் இடத்தையும் பார்க்கணுங்க. பெண்ணாக இருந்தால் 9ஆம் இடத்தையும் பார்க்கணும். அப்போ தான் புத்திர தோஷம் இல்லாமல் இருக்கும். புத்திர தோஷம் இருக்குதா? ரெண்டு ஜாதகத்திலையும் ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலையும் புத்திர தோஷம் இருந்தால் அந்த ஜாதகத்தை சேர்க்கக்கூடாது. ஒரு புத்திர தோஷம் இருக்கிற ஜாதகத்தோடு புத்திர தோஷம் இல்லாத ஜாதகத்தை தான் சேர்த்தணும். இப்போ ரெண்டு பேருக்குமே புத்திர தோஷம் இருந்தது அப்படின்னா குழந்தைகள் எப்படி பிறக்கும்? ஆக ஜாதகப்படி புத்திர தோஷம் அப்படின்னா என்ன முதல்ல பார்க்கலாங்க. பாருங்கள், கொடுத்துருக்கேன் விதிகள் என்னன்னு. புத்திர தோஷம் அப்படின்னா என்ன? கருச்சிதைவு ஏற்படுவது. கல்யாணம் ஆன உடனே குழந்தைகள் உற்பத்தி ஆகாமல் கருச்சிதைவு ஏற்படுகிறது. அடுத்து குழந்தைகள் கடைசி வரை பிறக்காமல் இருப்பது. கடைசி வரையிலுமே குழந்தைங்க இல்லை, அப்படி நிறைய தம்பதிகள் இருக்காங்க. இது புத்திர தோஷம்தான். 3, ரொம்ப லேட்டாக, சிலருக்கு 5 வருஷம், சிலருக்கு 10 வருஷம், 15 வருஷம் கழித்து கூட குழந்தை பிறக்குது. தாமதமாக குழந்தை பிறப்பது. 4, குழந்தை பிறந்து இறந்து விடுவது. கரு உண்டாகும், 10 மாதம் வயிற்றுல தங்கும், பிறந்த உடனே இறந்து விடுவது. இதுவுமே புத்திர தோஷம்தான். 5, குறைபாடுடைய குழந்தை பிறப்பது. ஏதாவது குறைபாடுகள், உடல் ரீதியான தொந்தரவுகள், கையில் காலில் அல்லது மூளை வளர்ச்சி இல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது குறைபாடுடைய குழந்தை பிறப்பதும் புத்திர தோஷம்தான். 6, பெற்றோரை கவனிக்காமல் இருப்பது. இன்றைக்கி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்குது, வளர்க்குறாங்க, படிக்க வைக்கிறாங்க, வேலை வாங்குறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, வெளிநாடு போயிடுறாங்க. பெற்றோரை கவனிக்க முடியாத சூழ்நிலை கூட ஏற்படுது. அதுவுமே புத்திர தோஷம்தான்.
7, பெற்றோருக்கு ஈமக்கடன் செய்யாத பிள்ளை இருப்பது. இப்போ இதே வெளிநாட்டில் இருக்காங்க, சிலர் வந்து வர முடியல, விசா கிடைக்கல, பாஸ்போர்ட்டு விசா பிரச்சனை. அப்போ ஈமக்கடன் செய்ய முடியாத நிலைமையில் அந்த ஜாதகர் இருப்பது, இதுவுமே புத்திர தோஷம் தான். இது எல்லாமே புத்திர தோஷம் அப்படின்னு பேர். சரி, ஜாதக ரீதியாக என்ன அமைப்பு இருந்தால் இந்த புத்திர தோஷமெல்லாம் காட்டும் பாருங்க. ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு என்ன மாதிரி கிரகங்கள் அமைப்பு இருந்தால் புத்திர தோஷத்தை காட்டும். மிதுனம், கன்னி, மகரம், கும்பம். பாருங்க, மிதுனம், கன்னி, மகரம், கும்பம். இதில் மிதுனமும் கன்னியும் புதனுடைய வீடு, மகரமும் கும்பமும் சனியினுடைய வீடு. இந்த ராசிகளில் சனி அல்லது மாந்தி அல்லது சனி மாந்தி சேர்ந்து இருந்துச்சுன்னா அந்த மிதுனமோ கன்னியோ மகரமோ கும்பமோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடமாக வந்ததுன்னா, லக்னத்திற்கு அஞ்சாம் இடமாக வந்ததுன்னா அது புத்திர தோஷத்துக்கான அமைப்பு. இன்னொரு டைம் சொல்ல பாருங்க. மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இது வந்து லக்னத்துக்கு அஞ்சாம் இடமாக வந்து அதில் சனி அல்லது மாந்தி அல்லது சனியினுடைய மாந்தி ரெண்டும் சேர்ந்திருந்தால் கடுமையான தோஷம், புத்திர தோஷம். அடுத்து 2, அஞ்சாம் இடத்துல சூரியன், சனி, ராகு, செவ்வாய் இது நாலுமே கடுமையான பாவர்கள். சூரியன், சனி, ராகு, செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் சேர்ந்தோ அல்லது 3 கிரகங்களோ அல்லது ரெண்டோ அல்லது தனித்தனியாவோ தனியாவோ இருந்ததுன்னா அது புத்திர தோஷம் தான். சூரியன் மட்டும் இருந்தாலுமே புத்திர தோஷம் தான். சனி மட்டும் தனியாக இருந்தாலும் புத்திர தோஷம் தான். ராகு மட்டும் தனியாக இருந்தாலும் புத்திர தோஷம் தான். செவ்வாய் மட்டுமே இருந்தாலுமே புத்திர தோஷம் தான். குரு பார்த்தா பலன் கிடைக்கும். 3, அஞ்சாம் இடத்தில் ஒரு நீச்ச கிரகம் இருக்க, அஞ்சாம் இடத்தில் நீச்ச கிரகம் இருக்கக்கூடாது, இருந்தால் புத்திர தோஷத்தை காட்டும். எந்த கிரகமாக இருந்தாலும் அஞ்சாம் இடத்தில் ஒரு நீச்ச கிரகம் இருந்துச்சுன்னா அது புத்திர தோஷம். 4, அஞ்சாம் இடத்து அதிபதி நீச்சம் பெற்றாலும், இப்போ கும்பலோகனமாக இருக்குது, அஞ்சாம் அதிபதி புதன் நீச்சம் அடையக்கூடாது, நீச்சம் அடைஞ்சால் அது புத்திர தோஷம் தான். அப்போது எந்த லக்னமாக இருந்தாலும் அஞ்சாம் இடத்து அதிபதி நீச்சம் பெறக்கூடாது. 5, அஞ்சாம் இடத்து அதிபதி நீச்சம் பெறக்கூடாது. அஞ்சாம் அதிபதி வக்கரம் அடையக்கூடாது. அஞ்சாம் அதிபதி நீச்சமும் பெறக்கூடாது, அஞ்சாம் அதிபதி வக்கரமும் அடையக்கூடாது. 6, அஞ்சாம் அதிபதி அஸ்தமனம் பவர் இல்லாமல் போனாலுமே அந்த மாதிரி வரும், புத்திர தோஷத்தை காட்டும். அடுத்தது கடைசி பாயிண்ட் பாருங்க. அஞ்சாம் இடம் பாவகர்த்தாரி தோஷத்தில் இருந்தாலும் இது கடுமையான புத்திர தோஷங்க. அஞ்சாம் இடத்துக்கு இரண்டு புறமும் பாவகிரகங்கள், அதுவுமே சனி செவ்வாய் தனித்தனியாக அந்த மாதிரி ரெண்டு பக்கம் இருந்து அப்படின்னா கடுமையான புத்திர தோஷம். அடுத்தது எட்டாவது பாயிண்ட், குரு நீச்சம் அடைந்தாலும் புத்திர காரகன் குரு, அந்த குரு வந்து நீச்சம் அடையக்கூடாது. அந்த குரு நீச்சம் அடைந்தாலும் உங்களுக்கு புத்திர தோஷத்தை காட்டும். 9, குரு வக்ரம் அடைந்தாலும் புத்திர தோஷத்தை காட்டும். 10, குரு அஸ்தமனம் பெற்றாலும் புத்திர தோஷத்தை காட்டும். குரு கிரக யுத்தத்தில் இருந்தாலுமே புத்திர தோஷத்தை காட்டும். காரணம், புத்திர காரகன் குரு, அந்த புத்திரகாரகன் நீச்சமோ வக்கிரமோ அஸ்தமனமோ கிரக யுத்தத்திலோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது வந்து புத்திர தோஷமாகும். 12வது பாயிண்ட்டு, பெண் ஜாதகமானால் 9ஆம் வீட்டையும் பார்க்கணும். 9ஆம் இடத்தையும் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தையும் பார்க்கணும். ஆண் ஜாதகமாக இருந்தால் 5ஆம் இடத்தையும், பெண் ஜாதகமாக இருந்தால் 5, 9 2 இடத்தையும் பார்க்கணும். 13வது பாயிண்ட், சனி புதன் கேது இந்த மூணுமே அழி கிரகங்கள் அப்படின்னு பேர். சனியும் புதனும் கேதும் இந்த மூணுமே அழி கிரகங்கள். அஞ்சாவது வீட்டில் இந்த கிரகங்கள் இருந்தால் புத்திர தோஷத்தை காட்டும். மூன்றாவது வீட்டில் இந்த கிரகங்கள் இருக்கும்போது திருமண தடையை கூட ஏற்படுது. எட்டாவது வீட்டில் இருக்கும்போதுமே அந்த திருமண தடை ஏற்படுது. கடைசி பாயிண்ட்டு, ஜென்ம நட்சத்திரமாக நீங்கள் பிறந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் கார்த்திகை 1ஆம் பாதமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது பூர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களாக இருந்தாலும் சரி. பாருங்கள், இன்னொரு டைம் சொல்கிறேன். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் கார்த்திகை 1ஆம் பாதம் அல்லது ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதமும், பூர நட்சத்திரனுடைய 4 பாதமும், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரமாக வந்ததுன்னா புத்திர தோஷத்தை காட்டும்.
இதுதான் இந்த 14 விதிகள் தான் புத்திர தோஷத்திற்கான விதிகள். சரி, மீண்டும் ஒரு காணொலியில் இந்த புத்திர தோஷத்திற்கான உதாரண ஜாதகங்களோடு விளக்குறேன். நன்றி, வணக்கம்.